அத்தியாயம் 19. மேகங்கள் நகர்ந்தன. சிலர் அதை வெண்மை நிறம் என்றார், சிலர் அதை கருமை நிறம் என்றார், சிலர் அதை வட்ட வடிவம் என்றார், சிலர் அதை கைக்குட்டை போலே என்றார். மேகம் கலைந்தது, உருவமின்றி வடிவமின்றி நிறமுமின்றி. மனதில் மேகமூட்டமாய் சூழ்ந்திருந்த சந்தேக பேய்கள் விலகி ஓட காய்ச்சல் கூட குணமானது போல் சட்டென்று ஒரு உற்சாகம் தொற்றிக்கொண்டது ஆதித்தனை. இன்று புதிதாய் பிறந்தார் போல் அவனுக்கு தோன்றியது. எதிரே அன்னை பராசக்தியின் வடிவம் போல் அமர்ந்திருந்த அன்னத்தை நோக்கினான். இந்த அன்னை அல்லவோ அவன் கண் திறந்தாள். அன்று ஓர் நாள் நேர்முக தேர்வின் போது உன் அம்மா ஏன் ஓடி வந்தார்கள் என்று சந்தியாவை கேட்டது நினைவில் வந்ததும் வெட்கினான். நாவில் தீயேற்று அவன் பேசிய வார்த்தைகள் சுடாமல் அவள் எதிர்த்து நின்றது நினைவில் ஆடியது. வல்லமை தாராயோ என்று பாரதியே வேண்டி நின்றபோது ஆதித்தன் கேட்காமலேயே வல்லமையை வடிவாய் வந்த பெண் சக்தியல்லவா சந்தியா. அவன் வாழ்வில் களிப்பேற்ற வந்தவள், அவனை கரைத்தேற்ற வந்தவள். ஊனாகி உயிராகி உணர்வாகி மூச்சாகி வாழ்வாகி எல்லாமும் அவளாகி யாதுமாகி நின்றாள் சந்தியா. அவள் கை நழுவி போய் விடுவாளோ என்ற பயத்தில் காதலை மனதிற்குள் புதைத்து வைத்தான். இனி ஊற்றாய் அவன் அன்பு வெளிவர தடையேதும் இல்லை. பண்பட்ட அவள் புண்பட்ட அவன் இதயத்திற்கு புத்துயிர் ஊட்டுவாள். அவன் விழியில் சுடரேற்று சந்தியாவை பார்க்க அவன் பார்வையில் அவள் தவித்துப் போனாள். அவன் பார்வை அவளை அழைத்தது. பரிதவித்தது அவளது பெண்மை. என்னை மன்னிச்சிருங்க என்று அன்னத்திடம் வேண்டினான் ஆதித்தன். எதுக்கு தம்பி? உண்மை என்னன்னு தெரியாம சந்தியாவிடம் உங்க அம்மா ஏன் ஓடி வந்தாங்கன்னு கேட்டுட்டேன். அப்படியா? சந்தியா இதை என்னிடம் சொல்லவில்லை தம்பி. என் மனசை கஷ்டப்படுத்துற எந்த விஷயத்தையும் சந்தியா என்னிடம் சொல்ல மாட்டாள். மற்றபடி மறைக்கணுங்கிற எண்ணம் என் மகளுக்கு சுட்டு போட்டாலும் வராது. சந்தியா கொடுத்து வைத்தவள். ஏன் அப்படி சொல்கிறீர்கள்? உங்களை போன்ற ஒரு தாயின் மடியில் நிழலில் வளரும் பாக்கியம் கிடைத்திருக்கிறதே. தாய் இல்லாவிட்டால் சீரில்லைன்னு சொல்வார்கள். அது எத்தனை பெரிய உண்மை. தாயில்லா குழந்தையாய் வளர்ந்த எனக்கு தான் இந்த கொடுமை தெரியும். என் எதிரிக்கு கூட இந்த கொடுமை வரக்கூடாது. சந்தியாவின் கண்கள் கலங்கின. ஆண் சிங்கமாய் அலுவலகத்தில் கர்ஜிக்கும் இந்த துர்வாசன் இந்த இளம் வயதில் ஏகப்பட்ட பட்டங்கள் வாங்கி ஓர் அலுவலகத்தின் மிக பெரிய பதவியில் இருக்கும் இந்த சிடுமூஞ்சி எம்டி தாய் தந்தையரால் புறக்கணிக்கப்பட்டவன். அந்த அலுவலகத்தை தன் கண் அசைவில் ஆட்டுவிக்கும் சூத்திரதாரி. அவளைப் போலவே இதயத்தில் அடிவாங்கியவன். அவளுக்காவது இளைப்பாற அன்னம் என்ற மலர்ச்சோலை இருந்தது. அவளை மகாராணியாக உணர வைக்க அன்னை இருந்தாள். அவனுக்கு யாருமே இல்லையாமே. உள்ளம் இரக்கம் கொண்ட போதே ஏன் இனி அவனுக்காக எல்லாமாயிருக்க நீ இல்லையா என்று கேட்டது மனம்.
சந்தியா அந்த கணத்தில் முடிவெடுத்தாள். அந்த வினாடி வரை ஊசலாடிய மனம் ஒரு நிலைக்கு வந்தது. ஆதித்தன் மேல் கொண்டிருந்த விருப்பத்தை இனி ஆராய தேவையில்லை என்று தீர்மானித்தாள். அதுவரை அவள் வாழ்வில் சந்தித்த எந்த ஆணிடமும் செல்லாத மனம் அவன் பின்னால் ஏன் சென்றது? அவன்தான் அவளுக்கு என்பது ஆண்டவன் விதித்த விதி. இனி இதில் எந்த இடையூறு வந்தாலும் எதிர்த்து நிற்க வேண்டும் என்று அவள் இதயத்திற்குள் சங்கல்பம் செய்தாள். உங்களை யார் வளர்த்தது தம்பி? அன்னம் கேட்டாள். என்னோட தாத்தா. உங்களை வளர்த்து பாசத்தை கொட்ட ஒரு தாத்தா இருந்திருக்காரு இல்லையா? அப்போ அவர் தானே உங்களுக்கு அம்மா. அம்மானா பெண்ணாதான் இருக்கணுமா? ஆணும் தாயுமானவன் ஆகலாமே. அந்த வகையில் உங்க தாத்தா உங்களுக்கு தாயுமானவனாகி தந்தையுமானவனாய் இருந்திருக்கார். தம்பி, கடவுள் யாரையும் கைவிடுறதில்ல. வாழ்க்கை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளையா இருக்கு? இல்ல தம்பி, எப்ப எது நடக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஆனா அதுல இருந்து மேடேற நாம எதிர்பார்க்காத இடத்துல இருந்து உதவி வருமே, அதுதான் கடவுள் செயல். இப்ப எங்களையே எடுத்துக்கோங்க. சந்தியாவோட அப்பா திடீர்னு ஒரு பொண்ணை கூட்டிக்கிட்டு வந்துட்டாரு. இவ தான் என் பொண்டாட்டி, இனிமே இங்கதான் என் கூட குடும்பம் நடத்துவான்னு சொல்லிட்டாரு. அதை கேட்டுக்கிட்டும் பார்த்துக்கிட்டும் கூட இருக்கிறது தன்மானமாகுமா தம்பி? அதுக்கப்புறம் நான் சாப்பிடும் சாப்பாடு சாப்பாடாகுமா? என் பெண்ணை கையில பிடிச்சிக்கிட்டு வெளியேறிட்டேன். பொழைக்க வழி வேணுமே. சின்னதா இட்லி கடையை ஆரம்பிச்சேன். சந்தியா வளர வளர இட்லி கடையும் வளர்ந்து இன்னைக்கு அம்மா உணவகம்னு நிக்குது. என்னிடம் 2 பேர் வேலை பார்க்கிறார்கள். சந்தியாவையும் வளர்த்து ஆளாக்கிட்டேன். இதுதான் எங்க கதை. மனசில் வைராகியத்தோட கட்டின துணியோடும் என் மகளோடும் வெளியே வந்தேனே, என்னை கடவுள் கைவிட்டு விட்டாரா? இல்லையே. வாழ வழி உண்டாக்கி கொடுக்கல. யார்கிட்ட சோகம் இல்லைன்னு நினைக்கிறீங்க? எல்லார் மனசுலையும் ஏதாவது ஒரு சுமை இருக்கும், வெளியே தான் தெரியாது. நாம் தான் சோகத்தை ஜெயித்து வாழ்ந்து காட்டணும், மனசை திசை திருப்பணும். இப்ப நான் மெஸ்ஸு வேலையில கவனத்தை திருப்பல, அது போல சந்தியாவை பாருங்க, எப்போதும் நிமிர்ந்து நிப்பா, சோர்ந்து போய் கீழே விழமாட்டா. நீங்க என்ன தப்பு செஞ்சீங்க தம்பி? தப்பு செஞ்சவங்க தலை நிமிர்ந்து வாழும்போது நீங்களும் சந்தியாவும் ஏன் சோர்ந்து போகணும்? நிமிர்ந்து நில்லுங்க தம்பி, அப்ப உங்க சோகமெல்லாம் ஓடியே போய்விடும். அதிகம் படிக்காத அடுக்கலையே உலகம் என வாழ்ந்த அன்னத்தின் வார்த்தைகளை குருவிடம் பாடம் கேட்கும் சிஷ்யன் போல் பயபக்தியுடன் செவிமடுத்து கொண்டிருந்தான் ஆதித்தன். அவனுக்கு இருள் மூட்டம் விலகி வெளிச்சம் தெரிந்தது. அருணனின் உதயக்கதிர்கள் அவன் வாழ்வை ஆட்டுவித்துக் கொண்டு இருந்த தன்னிறக்கத்தை விரட்டி அடித்தது. புரியாத புதிராய் வாழ்ந்தவனுக்கு எதுவோ புரிந்த மாதிரி இருந்தது. வெளியே அரவம் கேட்டது. பரமசிவம் உள்ளே நுழைந்தான். ரொம்ப நேரம் ஆயிடுச்சம்மா. இல்ல பரமசிவம் என்றபடி அன்னம் எழுந்து கொள்ள சந்தியாவும் உடன் எழுந்தாள். திடீரென ஆதித்தனின் மனதில் கனல் மூண்டது. அது காதலின் கனல். இந்த வினாடியில் அவளிடம் தன் காதலை சொல்லிவிட வேண்டும் என்ற தவிப்பு.
பொறுத்திருக்க முடியாதென்ற போராட்டம். அவள் முகம் பார்த்து ஒரு சொல் பேசிவிட வேண்டும் என்ற ஏக்கம். என்ன செய்வது? சந்தியா கிளம்பாதே என்று கூற வாய் வரை வந்த வார்த்தைகளை வெளியிட முடியாமல் ஆதித்தன் திணறிக் கொண்டிருக்கும் போதே அன்னத்துடன் சந்தியா வெளியேறிவிட்டாள். பரமசிவம் என்று ஆதித்தன் அவசரமாய் அழைத்தான். என்னங்க சார்? ஆஃபீஸில் என் டேபிளில் முக்கியமான லெட்டர் ஒன்றை வச்சிருந்தேன். அதை சந்தியா எடுத்து வச்சாங்களான்னு கேட்கணும். ஒரு நிமிஷம் சந்தியாவை மட்டும் வந்துட்டு போக சொல்லு. சரிங்க சார் என்று பரமசிவம் வெளியே போக முயல, பரமசிவம் ஒரு நிமிடம், இங்கே சந்தியா வந்து விவரம் கேட்டுக்கிட்டு வருவதற்குள் நீ சந்தியாவின் அம்மாவிடம் அவங்க சாப்பாடு கொடுத்து விடுவதாக சொன்னாங்களே, அதை நீ போய் வாங்கி கொண்டு வர வேண்டுமா இல்லை அவங்களே அனுப்பி வைத்து விடுவாங்களான்னு கேட்டு தெரிந்துக்கோ என்றான் ஆதித்தன். ஆமாங்க சார், அந்த அம்மா ரொம்ப நல்லவங்க, அவங்கள சிரமப்படுத்தாம நானே போய் வாங்கிக்கிறேன்னு சொல்லிடுறேன். நல்லது, அதை அவங்க கிட்ட எடுத்து சொல்லு. சந்தியாவை இங்கே அனுப்பி வச்சுட்டு பொறுமையாக ஆஸ்பத்திரி ரிசப்ஷனில் அவங்கள மரியாதையாக உட்கார வச்சு பேசு. என்ன? அதுவும் சரிதான் சார், பெரியவங்களை நிற்க வச்சா பேசுவேன், உட்கார சொல்லியே பேசுகிறேன். பரமசிவம் அவசரமாய் வெளியே ஓடினான். அதற்குள் அன்னமும் சந்தியாவும் வரவேற்பறையை நெருங்கிவிட பரமசிவம் போய் பிடித்து விட்டான். என்னப்பா இப்படி மூச்சு வாங்க ஓடி வர என்ற அன்னத்திடம், செக்ரட்டரி அம்மா கிட்ட ஒரு அர்ஜென்ட் லெட்டரை பத்தி விசாரிக்கணுமா, ஜிஎம் ஐயா வர சொன்னார் என்று கூறினான் பரமசிவம். அப்படியா, வா சந்தியா, போய் விசாரித்து விட்டு வரலாம் என்று அன்னம் திரும்ப முயல, அம்மா நீங்க இந்த சேர்ல உட்காருங்க, உங்களிடம் ஒன்று கேட்கணும் என்று பரமசிவம் தடுத்து கூற அன்னம் அவனிடம் கேட்கலானாள். சந்தியா திரும்பி என்னவாக இருக்கும் என்ற யோசனையோடு ஆதித்தனின் அறை நோக்கி விரைந்தாள். அறை வாயிலை நோக்கியவாறு சந்தியா தனியே வரவேண்டுமே என்று வேண்டிக் கொண்டிருந்த ஆதித்தனின் விழிகள் சந்தியா தனியே உள்ளே வருவதைக் கண்டதும் மின்னின. அவனது உள்ளம் துள்ளியது. என்றும் இல்லாதவாறு இதயம் ரக்கை கட்டி பறந்தது. சந்தியா அவனை பார்த்து கடமை உணர்வுடன், என்ன லெட்டர் சார், எங்கிருந்து வந்தது? அதை நான் எடுத்து வைக்கவா, இல்லை பிரித்து பார்த்து பதில் அனுப்பிடவா என்று கடமையே கண்ணாக வினவினாள். ஆதித்தன் பதில் சொல்லாமல் அவளையே பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டதும் திகைத்தவளாய் அவன் முகம் நோக்க அவளை விழுங்கி விடுபவன் போல் அவன் பார்த்து கொண்டிருந்ததைக் கண்டதும் இன்னும் திகைத்தவளாய் நாணி நிலம் நோக்கினாள். அவள் கைகள் லேசாக நடுங்க ஆரம்பித்தன. முகம் குங்குமமாய் சிவந்து விட்டது. சுவாரஸ்யமாய் அவள் முகம் நோக்கியவன், அந்த லெட்டர், அந்த பேப்பரையும் பேனாவையும் எடு, விவரம் எழுதி தரேன் என்றான். அவன் ஒருமையில் தன்னை அழைப்பதை மனதில் குறித்து கொண்டவள் அருகிலிருந்த பேப்பர் பேடையும் பேனாவையும் எடுத்து அவனிடம் கொடுத்தாள்.
உட்காரு, ஏன் நிற்கிற என்று அவள் முகம் பார்த்து பார்வையை விலக்கிக் கொள்ளாமல் அவன் கூற, ஆபீஸ்க்கு நேரமாகுது சார், இருக்கட்டும் என்றாள் அவள். இவ்வளவு நேரம் இருந்தாயே, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் குறைந்தா போய்விடுவாய். இதழ்களை மடித்து கடித்த வண்ணம் அவள் உட்கார, ஏன் என்னுடன் தனியே பேச பயமா என்று வினவினான். தலைகுனிந்த சந்தியா நிமிராமலே இல்லை என்பதாய் தலையாட்ட, அதுதானே ஆபீஸே தள்ளி நின்று கூட பேச பயப்படுகிறவனிடம் நாள் முழுவதும் அருகிலிருந்தே வேலை செய்பவளாயிற்றே, உனக்கு எப்படி பயம் வரும் என்று வம்புக்கு இழுத்தான். அவன் எதிர்பார்த்தவாறே, நீங்கள் என்ன சிங்கமா புலியா உங்களிடம் பயப்பட என்று பதில் கூறினாள் சந்தியா. அப்பாடா, பேசாமடந்தை பேசிவிட்டது. நான் சிங்கம் புலி இல்லை. சரி, நான் யார் சந்தியா? GM. அது அலுவலகத்திற்கு. உனக்கு நான் யார்? நேரடியாய் தாக்கிய அந்த கேள்வியில் அதிர்ந்து நிமிர்ந்தவள் அவன் கண்களில் இருந்த யாசிப்பை கண்டாள். தன்னை அறியாமல் கண்கள் கலங்க எல்லாமும் என்று ஒரே சொல்லில் பதில் கூறினாள். அக்கினியாய் எரிந்து கொண்டிருந்தவனின் மீது குளிர் மழையாய் வந்து விழுந்த அந்த பதிலில் மனம் குளிர்ந்து போனவனின் கண்கள் பனித்தன. அவளிடம் அவன் எழுதி கொண்டிருந்த பேப்பரை கொடுத்தான். பிரித்து பார்த்தால், ஒற்றையடி பாதையிலே ஒற்றையாய் போகும் பெண்ணே, வழித்துணையாய் நான் வரவா, வாழ்க்கை முழுதும் உன்னோடு என்று 4 வரிகளில் கேட்டிருந்தான். மனம் சிறகடிக்க அதன் கீழ் காத்திருக்கிறேன் இந்த வார்த்தைக்காக என்று எழுதி அவனிடம் திருப்பிக் கொடுத்தாள். கொடுத்த வேகத்தில் திரும்பி அவள் வெளியே செல்லப்போக அதை தடுக்க அவசரமாய் எழுந்த அவன் கைப்பட்டு ஸ்டூலில் இருந்த டம்ளர் கீழே விழுந்தது. என்னவோ என்று பதறி அவள் ஆதித்தனின் அருகே வர அவளின் கரத்தை இறுக பற்றி அதில் தன் இதழ்களை பதித்தான் ஆதித்தன். தன் கைகளை விடுவிக்க முயன்றவள் அவன் முத்தம் பதித்த போது கொதித்த ஸ்பரிசத்தை உணர்ந்து அவசரமாய் மறுகரத்தால் அவன் நெற்றியில் கை வைத்து பார்த்தாள். காய்ச்சல் அதிகமாகி இருந்தது. அவள் கைப்பட்ட இடம் அனலாய் சுட்டது. பதறிப்போனவளாய், காய்ச்சல் இப்படி அடிக்குதே, இறங்கவே இல்லையே என்று கூறினாள். இனி சரியாகிவிடும் என்று கூறியவன் அவள் விலக முயல்வதைக் கண்டு அருகே இழுத்து, என்னை விட்டு போகாதே என்றான். அவன் முடி கோதியவள், இல்லை போகவில்லை, அம்மாவிடம் சொல்லிவிட்டு ஆபீஸிற்கு லீவு சொல்ல வேண்டும், இப்போது உடனே டாக்டரை கூப்பிட வேண்டும் என்று கூறினாள். எது செய்வதானாலும் எனக்கு 2 நிமிடம் கொடுத்துவிட்டு செய். அவன் கண்களில் வழிந்த தாபத்தை கண்டவள் அவன் அருகில் அமர்ந்தாள். அவன் கைப்பற்றி விரலோடு விரல் கோர்த்து கொண்டாள் மென்மையாய். 2 நிமிடம் என்ன, என் வாழ்க்கையே உங்களிடம்தான் கொடுத்திருக்கிறேன் என்று கூறினாள். என்னை கண்டால் முல்லை பார்ப்பது போல் எல்லோரும் விலகி போவார்கள். இல்லை, அவ்வாறு நீங்கள் விலக வைத்தீர்கள். எப்படி தெரிந்து கொண்டாய்? ஜோசியம் பார்த்தேன். ஆளை பாரேன். ஆளைதான் பார்த்தாயே, கடு கடுவென்று சிடுமூஞ்சியாய். அன்று முதல் நாள் இன்டர்வியூக்கு வந்தபோது என்னோடு சண்டை போட்டாயே. நானா சண்டை போட்டேன்? என் சண்டைக்கு பதில் சண்டை போட்டாய், போதுமா? அப்பா, என்னமாய் கோபம் வருகிறது. இப்போது சண்டை போட்டு விடாதே, நான் சண்டை போடும் மூடில் இல்லை. அவன் உல்லாசமாக சிரித்தான்.
தெரியுதே உங்கள் மூடை பற்றி. இவ்வளவு காய்ச்சலை வைத்துக்கொண்டு அம்மாவை பிடித்து வைத்துக் கொள்ள பரமசிவத்தை அனுப்பி வைத்து என்னை தனியாக வரவழைத்து, அப்பா எவ்வளவு போக்கிரித்தனம்! எங்கள் ஆபீஸ் ஜிஎம் செய்கிற வேலையா இது? ஏய், உன்னுடன் பேசிக் கொண்டிருப்பது உன் ஆதித்தன், ஜிஎம் இல்லை. உன் ஆதித்தன் என்ற வார்த்தைகளில் மயங்கினாள் சந்தியா. அது சரி, அன்று இந்த கடுவன் பூனையை யாராவது சைட் அடிப்பார்களான்னு கேட்டாயே, இன்று எப்படியாம் என்று அவன் வினவியதும் அன்றைய நினைவில் முகம் மலர்ந்து சிரித்தவள், அப்போதே எனக்கு வேறு ஒன்றுதான் தோன்றியது என்றாள். என்னவென்று? கடுவன் பூனைக்கு பதில் சுண்டெலி என்றா? சுண்டெலியா? யார், உங்களையா? நெவர். அப்புறம் என்ன நினைத்தாய்? பெருச்சாலி என்றா? அவன் மேலும் வம்புக்கு இழுத்தான். அது வந்து எனக்கு என்னவோ ஆண் சிங்கம் என்றுதான் தோன்றியது. சிவந்த முகத்தை மறுபுறம் திருப்பிக் கொண்டு கூறினாள். அவள் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தவனின் முகமும் மென்மையானது. எப்படி சந்தியா, எப்படி? எனக்கு உன் மனம் முன்னரே தெரியும். இருந்தும் நான் தாழ்வு மனப்பான்மையினால் விலகிப் போனேன். நீ நெருங்கி நெருங்கி வந்து என்னை ஜெயித்து விட்டாய். எப்படிடி சொல்லு? எல்லோராலும் வெறுக்கப்பட்ட இந்த ஆதித்தனை உன் மனம் எப்படி விரும்பியது? சந்தியா அவனை கனிவுடன் நோக்கினாள். பலாப்பழம் மேலே பார்க்க முள்ளாகத்தான் இருக்கும், உள்ளே இருப்பது இனிப்பான பழம். முக்கனிகளில் பலாக்கனியும் ஒன்று. எல்லோரும் மேலோட்டமான உங்களது முள்ளான சுபாவத்தை தான் பார்த்தார்கள். எனக்கு உள்ளே இருந்த உங்கள் புத்திசாலித்தனம், உழைப்பு, கண்ணியம், கட்டுப்பாடு, நேர்மை இதுதான் தெரிந்தது. வெயிட் வெயிட், அது என்னடி எம்ஜிஆர் படம் மாதிரி கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு அடுக்கிற? இல்லையா பின்ன? நம் ஆபீஸில் என்னை விட அழகாய் எத்தனை பெண்கள் இருக்கிறார்கள். அவர்களில் யாரையாவது நிமிர்ந்து பார்த்திருப்பீர்களா? உன்னை விட அழகா? No chance. Raman கண்ணுக்கு சீதை மட்டும்தான் அழகு. உங்கள் கண்ணுக்கு நான் மட்டும்தான் அழகாய் தெரிவேன். ஆனால் நான் சொல்ல வந்தது என்னன்னா, எல்லா பெண்ணுமே உங்களை துர்வாசர்னு தான் சொன்னார்கள். சபல சித்தர்னு ஒருவர் கூட சொல்லவில்லை. கல்லையும் மண்ணையும் பார்ப்பது போல் பார்த்தார்னு தான் கேலி செய்தார்கள். அதனால் தான் கண்ணியம் கட்டுப்பாடுன்னு சொன்னேன். கடமை பற்றி நான் சொல்லவா வேண்டும்? சந்தியா, ராமன் எங்கே போனாலும் சீதை தொடர்ந்தே போவாள். நான் உன்னை காட்டுக்குள் கூட்டி போக மாட்டேன். ஆனால் என் கடந்த காலங்கிற இருட்ட குகைக்குள் கூட்டி போவேன். எனக்காக சகித்துக் கொள்வாயா? நீங்கள் கூட்டி போகும் இடம் கொடைக்கானலில் தற்கொலை முனையாக இருந்தாலும் வருவேன், சகித்துக் கொள்வேன். என்னடி இப்படி சொல்கிறாய்? இந்த அன்புக்கு நான் தகுதியானவன் தானா? உங்களை விட யாருக்கு அந்த தகுதி இருக்கிறது? கண்ணுக்கு தெரியாத மாய வட்டத்தில் புகுந்த ஆதித்தனும் சந்தியாவும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டு விழிகளை விலக்காமல் சிலையாக அமர்ந்திருக்க அரை வாசலில் சந்தியா என்று அழைக்கும் குரல் கேட்டது. திடுக்கிட்டு சுயநினைவிற்கு வந்த சந்தியா ஆதித்தனிடமிருந்து விலகி வாசலை பார்த்தாள். அன்னம் நின்றிருந்தாள்.
அத்தியாயம் 20. கடல் அலைகள் கால் நனைக்க கடலோரம் தான் நடக்க மணல் வீடு தான் கட்ட மழலை போல் ஆசை கொண்டேன். மழைச்சாரல் வரும் நேரம் மலைப்பாதை அதன் ஓரம் உடல் நனைய நடந்திடவே உள்ளத்திலே ஆசை கொண்டேன். ஏகாந்த மாலை தன்னில் எத்தனையோ ஆசையடி, செவியில் விழுந்ததா என் சகியே, உன் வரமே வருமாய் சொல் சகியே. மருத்துவமனையின் வரவேற்பு பகுதியில் போடப்பட்டிருந்த நாற்காலியில் அமர்ந்து அன்னமும் பரமசிவமும் முதலில் ஆதித்தனின் சாப்பாட்டு விஷயம் பேசினார்கள். அதெல்லாம் எனக்கு சிரமம் இல்லப்பா. கடையில் வேலை பார்க்கும் ஆடிய பாதத்துக்கு இந்த பக்கம்தான் வீடு. அவர் 3 வேளையும் வீட்டுக்கு வந்து திரும்புகிறவர். அவரிடம் சாப்பாட்டை கொடுத்து விடுறேன். நீ ஜிஎம்மை பத்திரமா பார்த்துக்கோ, போதும். அப்புறம் பரமசிவத்தின் குடும்பத்தை பற்றி பேசினார்கள். அடுத்து சந்தியாவின் அலுவலகத்தை பற்றி பேசினார்கள். அதற்கடுத்து நாட்டு நடப்பையும் விலைவாசி பற்றியும் பேசினார்கள். எவ்வளவு நேரம்தான் பேச முடியும்? பேசி பேசி ஓய்ந்த பின்னாலும் சந்தியா வந்த பாடில்லை. அப்போதுதான் அன்னத்தின் மனதில் அந்த எண்ணம் உதித்தது. சந்தியாவை ஆதித்தன் அழைத்தது உண்மையில் அலுவலக விஷயம் பேசுவதற்காக மட்டும்தானா? சலனமே இல்லாத சந்தியாவின் மனதில் சஞ்சலத்தை கண்டதால் தான் அன்னம் ஆதித்தனை காண மருத்துவமனை வந்தாள். படுத்ததும் தூங்கிவிடும் சந்தியா கனவு கண்டு விழித்தாள். விழித்தவள் ஆதித்தனின் நிலையை எண்ணி தவித்தாள். எந்த நேரத்தில்? ஊரே உறங்கும் நள்ளிரவில். அது சாதாரண நிகழ்ச்சி அல்ல. மகளை பாதித்தவனை நேரில் காண வந்தாள். வந்த இடத்தில் அவனும் அவளிடம் மரியாதையுடன் நடந்து கொண்டான். அனுபவசாலியான அன்னம் ஆதித்தன் ஒரு யோகியன் என்பதை உணர்ந்து கொண்டாள். அவளுக்கு வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அவளுடைய மகளை மணப்பவன் பணத்தில் பெரியவனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. குணத்தில் பெரியவனாக இருக்க வேண்டும். அவன் சிடுமூஞ்சியாய் இருந்தாலும் பாதகமில்லை. கொடுமைக்காரனாக மனதை கொலை செய்யும் பாதகனாக இருக்கக்கூடாது. ஆதித்தன் அவளது எதிர்பார்ப்புகளின் மொத்த உருவமாய் இருந்தான். அவனை பற்றி அவளுக்கு முழு திருப்தி. இப்போது சந்தியா ஒரு முடிவு சொல்ல வேண்டும், அவ்வளவுதான். அன்னம் எழுந்து கொண்டாள். பரமசிவத்துடன் பேசிக்கொண்டே ஆதித்தனின் அரைவாசலை அடைந்தவள் பரமசிவத்தின் பக்கம் திரும்பி, அடடா, என் பையை நாம் பேசிக் கொண்டிருந்த இடத்திலேயே வைத்துவிட்டு வந்துவிட்டேனே என்றாள். அவள் வேண்டுமென்றே தான் மறந்தாற்போல் பையை அங்கேயே வைத்துவிட்டு வந்திருந்தாள். பரமசிவம் சென்றதும் ஆதித்தனின் அரைக்கதவை திறந்து சந்தியா என்று அழைத்தாள். அவள் எதிர்பார்த்தது போலவே ஆதித்தனும் சந்தியாவும் அலுவலக விஷயம் பேசவில்லை. சந்தியாவின் முகத்தில் குற்ற உணர்ச்சி தெரிந்தது. ஆதித்தனின் முகத்தில் சங்கடம் தெரிந்தது. முதலில் இருவரையும் இயல்பாக்க வேண்டும் என்று முடிவெடுத்த அன்னம் பேசினாள். எதுக்குமா பதட்டப்படுற? உங்க ஜிஎம் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தது ஆபீஸ் விஷயமா இல்ல சொந்த விஷயமா?
அம்மா, நான் வந்து ஆதித்தனை. சந்தியா பேச முடியாமல் தடுமாற ஆதித்தன் கணீர் என்ற குரலில், அத்தை, நான் சந்தியாவை கல்யாணம் பண்ணிக்கொள்ள விரும்புகிறேன், எனக்கு பெண் தருவீர்களா என்று கேட்டான். அத்தை என்ற அவனது அழைப்பில் மனம் நெகிழ்ந்த அன்னம் சந்தியாவை பார்த்து, மாப்பிள்ளையை பார்த்தாயா சந்தியா? ஒளிவு மறைவில்லாமல் எப்படி நேரடியாய் கேட்கிறார் பார்த்தாயா? எப்போதும் நிமிர்ந்து பேசுபவள் நீ, இன்றைக்கு ஏன் தடுமாற்றம்? அம்மாவிடம் என்ன பயம் என்று கேட்டாள். மாப்பிள்ளை என்ற வார்த்தையில் ஆதித்தனை அவள் அங்கீகரித்து விட்டதை புரிந்து கொண்ட சந்தியா அம்மா என்று ஆனந்தத்துடன் தாயின் கழுத்தை கட்டிக்கொண்டாள். அவளது கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்தது. பைத்தியம் என்று கடிந்து கொண்ட அன்னம் அவள் கண்களை துடைத்துவிட்டு, சந்தானம் கேட்டால் சந்தியாவிற்கு எல்லா கடமையையும் செய்து முடித்து விட்டாயா என்று. அவளிடம் வீராப்பாய் பதில் சொல்லிவிட்டாலும் என் மனதை அந்த கேள்வி அறுத்து கொண்டே இருந்தது. என் கண்மணிக்கு ஏற்ற கணவனை எங்கே போய் தேடுவேன்னு மலைத்தேன். இதோ உன் கண் முன்னாலேயே இருக்கிறேன் பார்னு தம்பி உன்னை பெண் கேட்டுவிட்டார் என்று மகளை பார்த்து கூறியவள், தம்பி, உங்களை எனக்கு ரொம்பவும் பிடித்திருக்கிறது. உங்களை என் மருமகனாய் இல்லை மகனாகவே நினைக்கிறேன். நீங்கள் குணமாகி வந்ததும் தாத்தாவுடன் வந்து முறைப்படி கல்யாணம் பேசி முடியுங்கள். சந்தியாவிற்காக நகைகள் சீர்கள் தயாராகவே வைத்திருக்கிறேன். சந்தியா படித்திருக்கிறாள். உங்கள் தகுதிக்கு மற்ற பெண்களை கல்யாணம் செய்து கொண்டால் இன்னும் நிறைய செய்வார்கள். ஆனாலும் நான் அதில் பாதியையாவது கட்டாயம் செய்வேன் என்று ஆதித்தனை பார்த்து கூறினாள். அத்த, என்ன பேச்சு இது? கோடி கோடியாய் கொட்டி கொடுத்தாலும் சந்தியாவிற்கு அது ஈடாகுமா? எனக்கு பெண் கொடுங்கள்னு தான் கேட்டேன், பொன் கொடுங்கள்னு கேட்கவில்லை என்று கூறினான் ஆதித்தன். அதுவரை வந்து கதவருகே நின்று இந்த மருத்துவமனையில் நிச்சயமான கல்யாண பேச்சை ஆவென்று காதளவு நீண்ட வாயோடு கவனித்துக் கொண்டிருந்த பரமசிவம் ஆதித்தன் பரமசிவம் என்று அழைத்ததும், என்னங்க சார் என்றான் அவசரமாக. ஹாஸ்பிட்டல் வாசலில் ஒரு ஆட்டோ பிடித்து அத்தையை வீட்டிற்கு அனுப்பிவிட்டு, நீ ஆபீஸ் போய் சந்தியாவிற்கு லீவ் சொல்லிவிடு. அத்தை, சந்தியா என்னுடன் துணைக்கு இருக்கலாம் இல்லையா? ஏன் சார், வாழ்க்கைக்கே துணையா பொண்ணு தரேன்னு சொல்லிட்டாங்க, ஆஸ்பத்திரியில் துணைக்கு இருக்கிறதுக்கா மாட்டேன்னு சொல்ல போறாங்க என்று பரமசிவம் கூற, நீ தேறிட்ட பரமசிவம், நல்லா வாய்ப்பேச கத்துக்கிட்ட என்று ஆதித்தன் கூறி சிரித்தான். அன்னம் சந்தியாவை பார்த்து, நோயாளியின் பக்கத்தில் யாரும் இல்லாத போது இருக்க வேண்டியது மனிதாபிமானம். உன் கணவராக போகிறவரின் துணைக்கு இருக்க வேண்டியது உன் கடமை, இருமா என்று கூறியவள் ஆதித்தனிடம் விடை பெற்றுக்கொண்டு லேசான மனதுடன் வீட்டுக்கு திரும்பினாள். ஆதித்தன் கண்களால் அழைத்ததை கவனியாதவள் போல் சந்தியா கள்ள சிரிப்புடன் வெளியேறி டாக்டரை அழைத்து வந்தாள். அடுத்த சில நிமிடங்களில் அவர் கொடுத்த மாத்திரையின் வேகத்தில் அவன் அயர்த்து உறங்கினாலும் உறக்கத்திலும் சந்தியாவின் கரத்தை பிடித்த பிடியை விடாமல் தூங்கினான். தாயை அண்டியவாறு உறங்கும் குழந்தை உறக்கத்திலும் அன்னையின் விரலை பிடித்தவாறு தூங்குவது போல் இருந்தது அவன் செய்கை. புருவங்கள் சுளிக்க உறங்கியவனின் தோற்றம் ஒரு பிடிவாதக்கார குழந்தை போல் இருந்தது. கரத்தை விடுவித்துக் கொள்ள விருப்பமில்லாமல் அப்படியே அமர்ந்து கட்டிலின் விளிம்பினில் தலை சாய்த்து கண்களை மூடிக்கொண்டாள் சந்தியா. நடந்தவை எல்லாம் கனவா அல்லது நனவா என்ற பிரமிப்பு தட்டிற்று அவளுக்கு. வேலைக்கு சென்றாள். வெறுத்து ஒதுக்கியவனின் மேல் விருப்பம் கொண்டாள். அவளது விருப்பத்தை ஏற்றுக்கொண்டவனோ அவளையும் விரும்பினான். தடை சொல்வாளோ என்று பயந்த அன்னையோ ஆசிர்வதித்தாள். எண்ணியது எல்லாம் ஈடேறுமா? அவள் நெஞ்சம் மகிழ்ந்த வேளையில் அது எப்படி பெண்ணே, நினைத்தது எல்லாம் நிறைவேறிவிட்டால் நான் எதற்கு என்று விதி நகைத்தது அவளது புறச்செவிகளில் விழவில்லை. அத்தியாயம் 21. நாட்கள் நமக்கு அளிப்பது எல்லாம் நாளை என்ற நம்பிக்கையை தான். நாட்காட்டி கீழ்ப்படுகையில் நாளை மட்டும் எஞ்சி நிற்கும். இது சரியான அணுகுமுறை இல்லை சார் என்றான் ஆதித்தன் தீர்மானமான குரலில். உங்களுடைய கருத்தை தவிர மற்றவர்களின் கருத்தை எல்லாம் தவறான அணுகுமுறையாகத்தான் உங்களுக்கு தோன்றும் மிஸ்டர் ஆதித்தன் என்று கண்ணாடியை சரி செய்தவாறு கூறினாள் விமலா. நான் உங்களிடம் பேசவில்லை, எம்டியிடம்தான் பேசினேன் மிஸ்ஸஸ் விமலா. எம்டியிடம் என்னுடைய அணுகுமுறை சரியானதில்லைன்னு சொன்னீர்கள். அது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து மற்றவர்களை பாதிக்கக்கூடாது. எந்த வகையில் என் அணுகுமுறை தவறானதென்று சொல்கிறீர்களா? அந்த போர்டு மீட்டிங்கில் பங்கு பெற்றிருந்த அனைவரும் கவனித்துக் கொண்டிருக்க வடதுருவமும் தென் துருவமும் மோதிக்கொண்டிருந்தன. நாராயணன் அவரது இருக்கையில் சாய்ந்து அமர்ந்திருந்தார். மோதல் உச்சக்கட்டத்தை அடைந்த போது அவர் ஊடே நுழைந்தார். வெயிட் ஆதித்தன், விமலா சொல்வதில் பாதி சரி, நீங்கள் சொல்வதில் பாதி சரி. இரண்டு பேரின் கருத்தையும் ஒன்றுபடுத்தினால் நம்ம கம்பெனி இன்னும் வளர்ச்சியடையும் என்று அவர் இரு பொருள்பட கூறியதும் இருவரும் அப்போதைக்கு போர் நிறுத்தம் செய்தனர். மீட்டிங் முடிந்து அனைவரும் வெளியேற ஆதித்தனும் இருக்கையை விட்டு எழுந்தான். 1 மினிட் ஆதித்தன் என்று நாராயணன் தடுக்கவும் ஆதித்தன் மீண்டும் இருக்கையில் அமர்ந்தான். இப்போது அவர்கள் இருவர் மட்டுமே அந்த பெரிய கான்ஃபரன்ஸ் ஹாலில் இருந்தனர். உடம்பு எப்படி இருக்கு ஆதித்தன்? ஒரு வாரமா ஹாஸ்பிட்டலில் இருந்தீங்களே. ஃபைன் சார், சாதாரண ஃபீவர்னு நினைச்சது வைரஸ் ஃபீவர் ஆயிடுச்சு. சந்தியா பக்கத்துல இருந்து கவனிச்சுக்கிட்டாங்க போல இருக்கே. ஆமாம் சார், நான் சந்தியாவை தெரியும் ஆதித்தன், பரமசிவன் சொன்னான். வாழ்த்துக்கள். இப்படியே மனதை அமைதிப்படுத்த பாருங்கள். காய்ச்சலுக்கு மருந்து உண்டு, மன உளைச்சலுக்கு மருந்து இல்லை. அதை நாம் தான் குணப்படுத்திக்கணும். நீங்க என்ன சொல்ல வருகிறீர்கள்னு எனக்கு புரியல சார். வெல், நான் வெளிப்படையாகவே பேசுகிறேன். நீங்கள் காய்ச்சலில் படுப்பதற்கு முதல் நாள் மிஸ்டர் ராதாகிருஷ்ணனின் பார்ட்டிக்கு போயிருந்தீர்களா? திடீரென்று எதற்கு இந்த விசாரணை? அவன் மறக்க நினைப்பதை நினைவுபடுத்தும் கேள்வியை கேட்கிறாரே. ஆதித்தன் மௌனமாய் டேபிள் வெயிட்டை உருட்டி கொண்டு இருந்தான். நாராயணனின் கூர்விழிகள் அவனை ஆராய்ந்தன. ஆதித்தன், நான் கேட்டதற்கு நீங்கள் இன்னும் பதில் சொல்லவில்லை. ஆமாம் சார், போயிருந்தேன். அதனால் என்ன பிரச்சனை வந்திருக்கிறது?
பிரச்சனை என்றுதான் நினைக்கிறேன். என்னுடைய இந்த கேள்விக்கும் பதில் சொல்லுங்கள். அங்கே மிஸ்ஸஸ் கபூர்னு ஒரு லேடியை சந்திச்சீர்களா? தலையை படார் என்று உயர்த்தினான் ஆதித்தன். கண்கள் நெருப்பு பிழம்பாய் ஜொலித்தன. பார்ட்டினா நிறைய பேரை மீட் பண்ண வேண்டியிருக்கும். இதில் நீங்க சொல்வது யாரை என்று எனக்கு எப்படி தெரியும்? இல்லையே, ராதாகிருஷ்ணன் அறிமுகப்படுத்திய அந்த லேடியின் பெயர் பூங்காவனமாமே. எனக்கு நினைவில்லை. அத்தோடு அந்த பெயரில் என்ன இருக்கிறது? எதுவும் இல்லை என்றால் மறுநாள் ஏன் உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போனது? பார்ட்டியில் பணியில் நிறைய நேரம் நின்றுவிட்டோனோ என்னவோ. எப்போதும் நீங்கள் நனைகிற பணிதானே ஆதித்தன். இன்று என்ன புதிதாய்? நீங்கள் இப்படி கேள்வி கேட்பதுதான் புதிது சார். காரணத்தோடு தான் கேட்கிறேன் ஆதித்தன். மிஸ்ஸஸ் பூங்கா கபூர் என்னிடம் போனில் பேசினார்கள் ஆதித்தன். திடுக்கிட்டு நிமிர்ந்தான் ஆதித்தன். என்ன பேசினாங்க? உங்களை பற்றி விசாரித்தார்கள். உங்கள் சொந்த ஊர் பனையூர் தானேன்னு கேட்டார்கள். மிஸ்டர் கபூர் நமது மும்பை கம்பெனிக்கு வேண்டிய நபர். அதனால் நான் அவங்க கேட்ட விவரங்களை சொல்ல வேண்டியிருந்தது. அவங்க எதற்காக உங்களை பற்றி விசாரிக்க விரும்பினார்கள் ஆதித்தன்? அதற்கும் நீங்கள் உடம்பு சரியில்லாமல் போனதற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? நோ சார், நோ சார் என்றபடி எழுந்த ஆதித்தன் வேகமாய் வெளியேறினான். அவன் மனம் கொதித்தது. பூங்காவனம் அவனை பற்றி விசாரித்தாளா? எதற்காக? குந்தி கர்ணனை அறிந்ததும் என்ன செய்தாள்? மகனே என்று ஓடி வந்து கட்டி சேர்த்து கொண்டாளா? இவன் தான் என் மகன் என்று ஊரறிய முழக்கமிட்டாளா? இரண்டும் செய்யாமல் திருட்டுத்தனமாய் சந்தித்து இரண்டாவது மகனான அர்ஜுனனுக்கு உயிர் பிச்சை தானே கேட்டாள். அவள் எதற்காக அவனை பற்றி விசாரிக்கிறாள்? விசாரித்துதான் என்ன ஆகப் போகிறது? திரும்பி வர முடியாத ஒரு வழிப்பாதையில் சென்று விட்டவள் அவள். அவனை மீளாத நரகத்தில் தள்ளி தாயிருந்தும் தந்தையிருந்தும் அனாதையாக்கி பிரிந்து சென்றவள். அழகு தந்த கர்வத்தில் அனைத்தையும் உதறியவள். பெற்றெடுத்த மகனையும் உதறிவிட்டு சென்று விட்டாள். இனி அவனை அறிந்துதான் என்ன செய்ய போகிறாள்? அவள் என்ன செய்ய நினைத்தாள் என்பது அன்று மாலையில் அவனது அபார்ட்மெண்டில் வந்து சந்தித்த கபூர் சொல்லி தெரிந்தது. அன்று முழுவதும் அலுவலகத்தில் எரிந்து விழுந்து கொண்டிருந்தான். சந்தியாவே அவன் முகம் பார்க்க பயந்தாள். உருமும் புலி போல் தன் இருப்பிடம் திரும்பி அவன் முகம் கழுவி கொண்டிருந்த போது வாசல் அழைப்பு மணி ஒலித்தது. கடுப்புடன் சென்று கதவு திறந்தான். கபூர் நின்று கொண்டிருந்தார். அப்படியே முகத்தில் அடித்து விரட்டலாமா என்று ஆத்திரம் பொங்கி வரும்போது அவர் உள்ளே வந்தார். எதற்காக இங்கே வந்தீர்கள்? நீங்கள் யார்? நான் யார்? என்னை தேடி நீங்கள் ஏன் வர வேண்டும்? பூங்கா உங்கள் நினைவாகவே இருக்கிறாள் ஆதித்தன். காலம் கடந்த நினைவு, தேவையில்லாத நினைவு இருக்கலாம். ஆனால் பெற்றவளின் மனம் படும் வேதனையை சொல்ல வந்தேன். அவள் உங்களை பார்க்க விரும்புகிறாள். எதற்காக? எதற்காக வேதனைப்படுகிறார்களாமாம்? யாரிடம் இந்த கதை? அவங்க பட்ட வேதனையை தான் பார்ட்டியிலே பார்த்தேனே. என்ன சிரிப்பு! சிரிப்பாய் சிரித்ததே உங்கள் குடும்பம். அந்த சிரிப்பு இப்போது பூங்காவனத்திடம் இல்லை. இந்த 10 நாட்களாய் அது தொலைந்து விட்டது. அதை மீட்டுத்தர வேண்டியே நான் இங்கு வந்தேன்.
எனக்கு சிரித்து பழக்கம் இல்லை சார். என் சிரிப்பை எனக்கு 2 வயதில் இருக்கும் போதே உங்கள் மனைவி திருடி சென்று விட்டார்கள். அதனால் வேறு எங்கேயாவது போய் உங்கள் மனைவிக்கு சிரிப்பை வாங்கி கொடுங்கள். இங்கே அது கிடைக்காது. குதிப்பாய் பேசுகிறீர்கள் ஆதித்தன். நீங்கள் மனது வைத்தால் நடந்த தவறை சரி பண்ணலாம். உடைந்த சொந்தத்தை ஒட்ட வைக்கலாம். சொந்தமா? யாருக்கு யார் சொந்தம்? எங்களுக்கு நீங்கள் சொந்தம். எங்கள் மூத்தன் மகன் என்கிற சொந்தம். என்னது? திகைத்து விட்டான் ஆதித்தன். இது என்ன புதுக்கதை?